வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வறுவல். இது வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் இதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. அடுத்தது சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது தக்காளி. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா காஞ்ச மிளகாய், அதை இப்போ போட்டுக்கலாம்.
மிளகாலாம் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெந்துருச்சு. இப்போ வாங்க நம்ம கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகா போட்டாச்சு. அடுத்தது கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். இப்போ வாங்க அதை நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், உருளைக்கிழங்குல எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.